பட்டம் படுத்தவ வட போரு கொண்ட பராசக்தி அம்மனை கூப்பிட்டலையுங்க. மண்ண வகுந்தெடுத்த மதுக்காரி செல்லாண்டி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. எல்ல வகுந்தெடுத்த எதுக்காரி செல்லாண்டிய கூப்பிட்டலையுங்கோ. ஐய மகாமுனி செம்மணி வெறுமணிய கூப்பிட்டலையுங்கோ. மந்த புடாரி மகாமுனி அப்புச்சிய கூப்பிட்டலையுங்கோ. வாழேறு கருப்பா வனவோசிக்குள்ளவர கூப்பிட்டலையுங்கோ. குண்டங்கருப்பையா வாக்கு வேடன கூப்பிட்டலையுங்கோ. அண்ணங்கருப்பா அதிகாரம் உள்ளவர கூப்பிட்டலையுங்கோ. பொன்ன கருப்பா ஏதுண்ட ரணதோன்ன கூப்பிட்டலையுங்கோ. கருப்பன கூப்பிட்டலையுங்கோ. சங்கிலி கருப்பன கூப்பிட்டலையுங்கோ. கட்டு கடங்காத கருப்பு ராயன கூப்பிட்டலையுங்கோ. மட்டு கடங்காத மதுரை வீரையன கூப்பிட்டலையுங்கோ. தாயே பராசக்தி அம்மன கூப்பிட்டலையுங்கோ. ஆயிரம் கண்ணுடையாள் ஆதி பொம்மாரிய கூப்பிட்டலையுங்கோ. கோயம்புத்தூர் கோணியம்மா கூப்பிட்டலையுங்கோ. வடவேட்டு மாறிய கூப்பிட்டலையுங்கோ. கொண்டத்து காளி குதிகொண்ட மாகாளிய கூப்பிட்டலையுங்கோ. பன்னேரி மாறி வனபத்திரகாளி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. வடக்க வடநாட்டில் இருக்கும் மைசூர் நஞ்சுண்டீஸ்வரனை கூப்பிட்டலையுங்கோ. அதே வடநாட்டில் இருக்கும் நஞ்சுண்டீஸ்வரிய கூப்பிட்டலையுங்கோ. பேரூர் பெருங்கரணை அம்மா கூப்பிட்டலையுங்கோ. அண்ணருக்கு நேரலசு அருக்கார் ஏடகன்னிகள் கூப்பிட்டலையுங்கோ. பொன்னரோட உறந்த இடவரப்பு கூப்பிட்டலையுங்கோ. தங்கருக்கு நேரலசு சாதி மறிக்கொழுந்து கூப்பிட்டலையுங்கோ.
எங்கடா போயிட்டா குடிச்ச?
பாம்பாட்டி தன்னாசிய கூப்பிட்டலையுங்கோ. துண்ணீர் தன்னாசிய கூப்பிட்டலையுங்கோ. கோவையில் இருக்கும் கோவக்கீர் தன்னாசிய கூப்பிட்டலையுங்கோ. பாலேறு கருப்பா மனமோசுக்குள்ளவர கூப்பிட்டலையுங்கோ.
புடுங்கி இருமாலை உடவர கூப்பிட்டலையுங்கோ. நெஞ்ச பொழந்து நீர்மாலை உடவர கூப்பிட்டலையுங்கோ. தாயே வெறிகாண்டி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. அகிலாண்ட கோடி வரமண்ட நாயகனை கூப்பிட்டலையுங்கோ. படைச்ச கடவுளை எழுதின பெருமாவை கூப்பிட்டலையுங்கோ. மண் பிடிச்சு ஓட்ட மகாதேவா மாய கிருஷ்ணனை கூப்பிட்டலையுங்கோ. காரமண ரங்கநாதா ரகுராம் மாயவர கூப்பிட்டலையுங்கோ. மேற்கு மலையாண்டி மெய்யான கந்தனை கூப்பிட்டலையுங்கோ. தெற்கு மலையாண்டி தெம்பழனி ஆண்டவனை கூப்பிட்டலையுங்கோ. அரசடி பிள்ளையார் அருளாசு கொண்டு வர கூப்பிட்டலையுங்கோ. ஓம்படி பிள்ளையார் விக்னேஸ்வரனை கூப்பிட்டலையுங்கோ. ஐயா குருலோசம் கொண்ட பகவான கூப்பிட்டலையுங்கோ. ஆதி பகவான்கள் கூப்பிட்டலையுங்கோ. பேசா திருமுடி பெரியண்ண சாமிய கூப்பிட்டலையுங்கோ. பூமி ஆகாசம் இருக்கும் பூமாதேவிய கூப்பிட்டலையுங்கோ. நீரோடு கெங்க கங்கா கௌரிய கூப்பிட்டலையுங்கோ. சங்கர பகவான கூப்பிட்டலையுங்கோ. சூரிய பகவான் கூப்பிட்டலையுங்கோ. சங்கு சக்கர வாசகா சகல முக்கோடி தேவர்களை கூப்பிட்டலையுங்கோ. சங்கு சக்கர வாசா சைகேத்தி மாயவனை கூப்பிட்டலையுங்கோ. படைச்ச கடவுளை எழுதின பெருமாவே ஐலண்ட கோடி பிரமண்ட தேவர்களு மண் முடிச்சு ஓட்ட மகாதேவா மாய கிருஷ்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நாடெங்கும் பண்டிகை, நாடெங்கும் பொங்கல், நாடெங்கும் திருக்கல்யாணம். பச்சை கங்கணா நச்சத்தோர்னா நிகுதியா முடிச்சு அறுபூச சிறுபூச அறுபத்தெட்டு லிங்க பூசை முடிச்சு பால் பூச பல பூசை பண்ணி கொட்டு தப்பட்ட கோண கொம்போட சாந்து சவ்வாது மட்டிப்பால் மறிக்கொழுந்து கொண்டு வந்து மாண்டு போன பெரியோர்களு மாண்டு போன சிறியோர்களா அம்மன் அழைச்சு அழைக்கட்டு.